Welcome to our Aanmeega Kalanjiyam channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் 4ஆம் அத்தியாயம் ஸ்ரீ சங்கர சரிதம். அதில் விஷ்ணு அவதாரமும் சிவ அவதாரமும், சிவ விஷ்ணு ஒற்றுமை வேற்றுமைகள். நேற்றைய தொடர்ச்சி. பரம லாவண்ய மூர்த்தியாக வேணுகானம் பண்ணுபவனை இந்திர உக்ர ரூபத்தில் பார்க்கவே அர்ஜுனனுக்கு குலை நடுங்குகிறது. சம்ஹார மூர்த்தியாக ஆகாசத்துக்கும் பூமிக்குமாக விஸ்வரூப தரிசனம் தந்தாள். அர்ஜுனன் ஐயோ அப்பா என்று அலறி புடைத்து கொண்டு இந்த உன்னுடைய உக்ர ரூபத்தை பார்த்து திரிலோகமும் நடுங்குகிறது. ததா அகம், நானும் அப்படியே. அக்னிஜ்வாலை வீசும் உன் கண்ணை பார்த்தால் காப்ராவில் என் தைரியம் போன இடம் தெரியவில்லை. உன் கோரை பல்லையும் பிரளயாக்னி வீசும் வாயையும் பார்த்தால் எனக்கு திக்கு திசையே புரியவில்லை. இங்கே போர்க்களத்தில் கூடியிருக்கிற அத்தனை ராஜாக்களும் கௌரவ சமூகமும் பீஸ்ம துரோணாதிகளும் கர்ணனும் நம் படைகள் உட்பட எல்லாரும் நீ பயங்கரமாக திறந்து கொண்டிருக்கும் வாய்க்குள் போய் அறைப்பட்டு உன் பல்லுக்கு நடுவில் சூரணமாக வீசிக்கொண்டிருக்கிறார்களே என்றிப்படி விளவெளத்து போய் பெரிய சம்ஹார மூர்த்தியாகத்தான் அந்த விஸ்வரூபத்தை வர்ணிக்கிறான். பூமாதேவி துஷ்ட அரசர்களின் பாபத்தை தாங்க முடியாமல் முறையிட்டதன் பேரில்தான் கிருஷ்ணாவதாரமானது பூபாரம் தீர்ப்பதான சம்ஹார உத்தேசத்துடன் ஏற்பட்டது. விநாசாயச துஷ்கிருதாம் என்று ருத்ரனின் சம்ஹார கிருத்தியம் மற்ற அவதாரங்களிலும் நடந்துதான் என்றாலும் கிருஷ்ணாவதாரத்திலேயே அது ஒரு நீண்ட ஆயுசு காலத்தில் ஆரம்பத்திலிருந்து ஏறக்குறைய கடைசி வரை நெடுக நடந்தது. மத்ஸ்ய வராக நரசிம்ம அவதாரங்களில் சட்டென்று ஒரு சந்தர்ப்பத்தில் ஆவிர்பாவம், ஒரு அசுரனை அல்லது அசுர கூட்டத்தை வதம் செய்வது என்பதோடு சரி. கூர்மம் அமிர்தம் கடைந்த காலத்தில் மத்தாக இருந்த மந்திரமலையை தாக்கியதோடு சரி. வாமனாவதாரம் பிரம்மச்சாரியாக சில வருஷங்கள் லோகத்திலிருந்து மகாபலிக்கு சம்ஹாரம் என்று சொல்ல முடியாத பரமானுகிரகமாக பண்ணியே அவனிடமிருந்து பூலோக ஸ்வர்க லோகங்களை மீட்டது. பரசுராமர் ரொம்பவும் நீண்ட காலம் 21 தலைமுறை துஷ்ட ராஜாக்களை சம்ஹாரம் செய்தாலும் தனியாட்களை தான் கொன்றாரே தவிர சேனை சேனையாக வதம் செய்யவில்லை. ராமர் முதலில் பால்யத்தில் சுபாகு மாரிஷரோடு ஒரு சின்ன ராட்சச கோஷ்டி, அப்புறம் பல வருஷத்திற்கு அப்புறம் தண்டகாரண்யத்தில் விராதன், பிறகு 14,000 கர தூஷணாதி ராட்சசர்கள், அதற்கப்புறம் மிகப்பெரிய ராவண சைன்யம் என்று 4-5 சந்தர்ப்பங்களில்தான் சம்ஹாரம் செய்தார். நடுவில் சுபந்தன், வாலி மாதிரியான தனி ஆசாமிகளின் வதமும் நடந்தது. பிற்பாடு லவணாசுரவதம் சத்துருக்கனால் நடந்தது. கிருஷ்ணர் தான் பிறந்தவுடன் பூதனையில் ஆரம்பித்து அப்புறம் சகடாசுரன், திருணாவர்த்தன், பகாசுரன் என்று கம்சன் வரையில் போய் ஒரு பட்டாளத்தை பால்யத்திலேயே சம்ஹரித்துவிட்டு அப்புறம் 70-80 வருஷம் ஒன்று மாற்றி இன்னொன்று என்று ஜராசந்தனின் பெரிய சேனையை திரும்ப திரும்ப அழித்து காளையவனன் போன்றவர்களையும் மறைமுகமாக கொன்று அப்புறம் ருக்மிணி விவாகத்தில் மச்சினன்மார்களுடனேயே சண்டை கொள்ளவில்லை, நரகாசுரனுடன் யுத்தம், பாண்டவர்களை கருவியாக கொண்டு மிகப்பெரிய மகாபாரத யுத்தம், தாத்தாவான பிறகு கூட பேரன் அனிருத்தனை ஜெயிலில் வைத்த பாணாசுரனுடன் யுத்தம் என்று விடாமல் பண்ணி ருத்ர பாவத்தை நன்றாக காட்டினார். அவரே ஸ்பஷ்டமாக காலோஸ்மி லோக சயக்ருத் பிரவிற்த்த லோகான் சமாஹர்த்தும் இக பிரவிற்த்த, நான் லோகத்தை அழிக்கும் பலவானான காலனாக இருக்கிறேன், லோகங்களை சம்ஹரிக்கவே இங்கே வந்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். இது மிகைப்படுத்தி சொன்னதுதான். வாஸ்தவத்தில் அவர் லோகம் முழுவதையும் சம்ஹாரம் செய்து விடவில்லை. அவதாரத்தை முடித்தபோது லட்சோப லட்சம் கௌரவ பாண்டவர்கள் செத்துப்போய் எது வம்சமும் அழிந்து போயிருந்தாலும் அப்போதும் நிறைய பிரஜைகள் பாக்கி இருக்கத்தான் செய்தார்கள். அவர்கள் மேல்தான் பரீட்சித்து ஆட்சி செலுத்தினான். ஏன் மிகையாக சொன்னான் என்றால், இவரே தேரை ஓட்டிக்கொண்டு வந்து அர்ஜுனனை யுத்த பூமியில் நிறுத்தியிருக்கும்போது அவன் யுத்தமா பண்ணுவது என்று முரண்டு பண்ணுகிறான். டேய், நீ இல்லாவிட்டாலும் நானே தீர்த்து கட்டிவிடுவேண்டா, அதுதான் என் சங்கல்பம். உனக்கு வெற்றி வீரன் என்று எஸ்எஸ் சேர்க்கணுமென்றே போனால் போகிறதென்று உன்னை எனக்கு கருவியாக சூஸ் பண்ணினேன் என்று பகவான் அவனுக்கு சொல்ல வருகிறார். அது அவனுக்கு நன்றாக மனசில் தைக்கணுமானால் இப்படி மிகைப்படுத்தித்தான் சொல்லணும். ஒரு சத்காரியம் 1000 ரூபாய் வேண்டியிருக்கிறது.
நாமே போட்டு பண்ணிவிடலாம். ஆனாலும் 4 பேருக்கு புண்ணியம் வரட்டுமே என்று நினைத்து ஒருத்தனிடம் போய் கேட்கிறோம். அவன் மூக்கால் அழுகிறான். அப்போது அடேய், உன் சகாயம் இல்லாமல் நானே லட்ச ரூபாய் போட்டு பண்ணிவிட முடியும்டா என்று நமக்கு வேண்டியது 1000 தான், நம்மால் முடிந்ததும் அவ்வளவுதான் என்றாலும் கூட அதை ஒரே தூக்காக லட்சம் என்று தூக்கித்தானே சொல்வோம். அப்படித்தான் துஷ்ட ஜன சம்ஹாரத்திற்கு மட்டுமே வந்த பகவான் சர்வ லோகத்தையுமே சம்ஹரிக்க வந்ததாக சொன்னார். அப்படி சொல்லும்போதே இப்படி சர்வலோக சம்ஹாரம் செய்வது பிரளயகால ருத்ரனே ஆனதால் தானும் அவனும் ஒன்றுதான் என்று தெரிவித்து விட்டார். ஒரு பரமாத்மாதான் சிவன் விஷ்ணு என்று இரண்டு ரூபத்தில் இரண்டு பேருக்கும் தாங்கள் பரமாத்மா என்று தெரியும். அதோடு ஈஸ்வரனுக்குத்தானே விஷ்ணுவென்றும் விஷ்ணுவுக்கு தானே ஈஸ்வரன் என்றும் தெரியும். கீதையில் அப்படித்தான் யோகம் ஐஸ்வரம் என்று ஈஸ்வரனுக்குரிய தான யோகத்தை தாம் காட்டுவதாக சொல்லி சம்ஹார கிருத்தியத்தை காட்டினார். ஆனால் லோக விவகாரம் என்பதை பல தேவதைகள் அவருக்கென்று ஒரு பொறுப்புடன் நடத்துவது போலவே விளையாட வேண்டும். ராஜாங்க அதிகாரிகள் இன்னார் இன்ன இலாக்கா என்று காரியம் செய்வது போல தேவதைகளுக்கு ஒழுங்காக வகுத்து கொடுத்து விளையாட்டை நடத்த வேண்டும் என்பதுதான் ஏக பரமாத்மா பல ரூபம் போட்டு கொண்டதற்கு காரணம். இதில் மகாவிஷ்ணு ஈஸ்வரன் என்று இரண்டு ரூபம் எடுத்துக்கொண்டு ஒன்றில் சக்கரவர்த்தியாயிருந்து லோக நிர்வாகம் செய்வது, இன்னொன்றில் யோகியாயிருந்து லோகத்திலிருந்து ஜீவர்களை விடுவிப்பது என்று விளையாட்டு பண்ணுகிறார். இது நிரந்தர விடுதலை. முன்னேயே சொன்னார் போல விடுவிப்பதில் இரண்டு தினுசு. நிரந்தரமாக விடுவிப்பது ஒன்று, அது ஞானத்தினாலேயே நடப்பது. அதை செய்வதற்காக ஞான ஸ்வரூபமான தட்சிணாமூர்த்தி யோகியாயிருக்கிறார். இன்னொன்று தற்காலிகமாக விடுவிப்பது. சம்சாரத்திலிருந்து விடுதலை பெற லாயக்கே இல்லாதவர்களுக்கும் ஐயோ பாவம் என்று தற்காலிகமாக ஓய்வு தருவது, அதுதான் பிரளயம். பிரளயம் என்ற வார்த்தையை கேட்டால் பயங்கரமாக இருந்தாலும் அதற்கு நிஜ அர்த்தம் நன்றாக பரமாத்மாவின் அமைதியில் லயித்து போவது என்பதே.
பிரலயம், பிர நன்றாக, லயம் லயிப்பது. சம்ஹாரம் என்று கோர கிருத்தியமாக தெரிவதற்கும் அர்த்தம் சிருஷ்டியில் வெளிவந்ததை ஆதியிலிருந்த அமைதி நிலைக்கே பழையபடி இழுத்து சேர்த்து வைப்பது என்பதுதான். ஆனால் இது நிரந்தரமான முக்தி இல்லை. முக்தியில் பரமாத்மாவுடன் ஜீவாத்மா மறுபடி பிரிக்க முடியாமல் ஒன்றாக போய்விடும். லயிப்பது என்றாலோ லயம் கலைந்த பிறகு அடுத்த சிருஷ்டியில் சம்சாரத்திற்கு வரவேண்டியதுதான் என்று அர்த்தம். ஆனாலும் அத்தனை காலமாவது லாயக்கே இல்லாத ஜீவனுக்கும் ஈஸ்வரன் ருத்ரனாக இருந்து வாழ்க்கையில் ஓயாத சஞ்சலங்களிலிருந்து ஓய்வு தருகிறான். சித்த சுத்தியோடு கர்மாக்களை கழித்து கொண்டு ஞான மார்க்கத்தில் செல்பவர்களுக்கு தட்சிணாமூர்த்தி ரூபத்தில் குருவாக வந்து பரம சாந்தனாகவும் பரம ஹிதமாகவும் சம்சார விடுதலை தரும்போதோ அவர்களுடைய தகுதிக்கு ஏற்ற வெகுமதியாக நிரந்தர முக்தியாகவே தருகிறான். தகுதி இல்லாதவர்களுக்கும் தற்காலிக முக்தி தரும்போது அப்படி சாந்தமாக ஹிதமாக பண்ணலாமா? அப்போது எப்படி வேண்டுமானால் இருந்துவிட்டு போகலாம் என்று ஜனங்களுக்கு குளிர்விட்டு போய்விடுமல்லவா? அதனால்தான் சாந்த ஸ்வரூபியாக போய் பிரளயத்தை உண்டு பண்ணாமல் ருத்ரனாக பயங்கர ஊழி தாண்டவம் செய்து காரியத்தை முடிக்கிறான். பயமுறுத்தி கஷ்டப்படுத்தி ஆனாலும் பெரிய சாந்த நிலையில் கொண்டு போய் சேர்க்கிறான். இது இருக்கட்டும், இவர் இவருக்கு இன்ன காரியம் என்று தேவதைகளுக்கிடையே பரமாத்மா வைத்திருக்கிறான் என்றேன். ஒருத்தர் டிபார்ட்மெண்ட்டில் இன்னொருத்தர் தலையிட்டால் ஒழுங்கு போய்விடும். ஆனாலும் எல்லா தேவதைகளும் முடிவில் ஒன்றுதான் என்ற அபேத பாவமும் உலகத்தில் இருக்க வேண்டும். இல்லாவிட்டால் என்னது உன்னுது என்று தெய்வ பேதம் செய்து கட்சி கட்டிக்கொண்டு ஒரே சண்டையாகத்தான் ஜனங்கள் நிற்பார்கள். அதனால் பரமாத்மாவின் ஏற்பாட்டில் எப்படி இருக்கிறதென்றால் ஈஸ்வரன், சிவன், விஷ்ணு, அம்பாள் போன்ற முக்கிய தேவதைகள் தங்களுக்குள் அபேதத்தை காட்டுவதாக எந்த பொறுப்பையும் ஏற்று எந்த டிபார்ட்மெண்ட்டையும் நடத்தலாம் என்று இருக்கிறது. சின்ன தேவதைகள் இப்படி செய்ய முடியாது. முக்கிய தேவதைகளும் ஓரொரு சமயத்தில் ஓரளவுக்குத்தான் இலாக்களை மாற்றிக்கொண்டு பண்ணுவது, ஒரேயடியாக மாற்றிக்கொள்வதற்கில்லை. கிருஷ்ணருக்கு முற்பட்ட அவதாரங்களில் சட்டென்று கொஞ்ச நாளைக்கு மட்டும் ஒரு ஆவிர்பாவம் பண்ணியோ அல்லது சில வருஷமோ பல வருஷமோ பூலோகத்தில் மனுஷன் மாதிரி வாசம் பண்ணியோ.
தப்பு கூட்டங்களை அழித்து வேத தர்மத்தை விளங்கும்படி செய்வது என்றிருந்தது. அதாவது ஒரு ராஜா சத்துருக்களை வதம் பண்ணி தர்ம மார்க்கத்தில் ராஜ்யபாரம் செய்வது போல அவை இருந்தன. இதனால் லோக பரிபாலனத்தில் ராஜாவாக உள்ள மகா விஷ்ணுவே அவதாரங்கள் எடுத்து சத்திரிய தர்மப்படி யுத்தம் செய்வது, பரிபாலிப்பது என்று பண்ணினார். யுத்தத்தில் ஈஸ்வரனின் சம்ஹார அம்சத்தை எடுத்துக்கொண்டார். கிருஷ்ணாவதாரத்தில் நாம் பார்த்தபடி ஈஸ்வர சுபாவத்தை சம்ஹார விஷயத்தில் வெளிப்படையாகவே சொல்லி எடுத்துக்கொண்டார். அதோடு ஈஸ்வரனின் இன்னொரு காரியமான ஞானோபதேசத்தையும் அவர் அந்த அவதாரத்தின் கடைசி பாகத்தில் செய்தார். அதற்கு முற்பட்ட அவதாரங்களில் ஞானோபதேசம் இல்லை. அதை செய்ய அக்காலங்களில் இருந்த ஞானிகளும் மகான்களுமே போதுமாக இருந்தது. இவர்கள் கூட தாங்களே ஜனங்களை தேடி போய் மல்லு கொடுத்து உபதேசிக்க அதிக தேவையில்லை. அவதாரத்தினால்தான் துஷ்ட சம்ஹாரம் ஆன பிற்பாடு ஜனங்கள் தாங்களாகவே பழையபடி தர்ம வழிகளில் போவதாகவும் மகான்களை தாங்களே அதிகமாக தேடி போய் உபதேசம் வாங்கிக் கொள்வதாகவும் இருந்து வந்தது. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகா பெரியவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. இதனுடைய தொடர்ச்சியை நாளை நாம் தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரியவாச்சரணம்.